கோவை மாவட்டம் சூலூர் அருகே சிறப்பு பிரிவு காவல்துறை ஓட்டுநர் பார்த்திபன் அரிவாளால் வெட்டப்பட்டு நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் சம்பவ இடத்திலிருந்து அரிவாள்கள் மற்றும் மது பாட்டில்கள் கைப்பற்றப்பட்டு தடயவியல் குழு மோப்பநாய் உதவியுடன் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கோவை மாவட்டம் சூலூர் அருகே ஆர்ஜி புதூர் பகுதியை சேர்ந்த மாவட்ட கியூ பிரான்ச் பிரிவு ஓட்டுநர் பார்த்திபன் நேற்றிரவு தனது மனைவியுடன் ஹோட்டலில் இருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது மர்ம நபர்களால் வெட்டப்பட்டு அவரது மனைவியிடம் இருந்து ஐந்து பவுன் நகைகள் பறிக்கப்பட்டன. ஆர்ஜி புதூர் பகுதியை சேர்ந்த பார்த்திபன் மாவட்ட கியூ பிரான்ச் பிரிவில் ஓட்டுநராக பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி பள்ளி ஆசிரியை. இந்த தம்பதியினர் சின்னையம்பாலம் ஆர்ஜி புதூரில் வசித்து வருகின்றனர். வழக்கம் போல் நேற்று இரவு வேலை முடிந்து வீடு திரும்பிய பார்த்திபன் தனது மனைவியுடன் கோவை கொச்சின் பாய் சாலையில் உள்ள ஒரு பிரபல ஹோட்டலுக்கு இரவு உணவு சாப்பிட சென்றுள்ளார். அவர்களது இரண்டு குழந்தைகளை வீட்டில் விட்டுவிட்டு கணவன் மனைவி இருவரும் மட்டுமே ஹோட்டலுக்கு வந்துள்ளனர். இரவு பன்னிரண்டு மணி அளவில் உணவு முடித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது ஆள் நடமாட்டம் இல்லாத காட்டுப்பகுதி வழியாக வந்துள்ளனர். அப்போது அங்கு மறைந்திருந்த மூன்று மர்ம நபர்களால் அரிவாளை காட்டி பார்த்திபனை மிரட்டி உள்ளனர். நீ யார் என்று கேட்டதுடன் அவரை அரிவாளால் வெட்டி உள்ளனர். பின்னர் பார்த்திபனின் மனைவி ரேவதியிடமிருந்து ஐந்து பவுன் நகைகளை பறித்து கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்று உள்ளனர். படுகாயமடைந்த பார்த்திபன் உடனடியாக அவசர உதவி எண்ணிற்கு தகவல் தெரிவித்ததுடன் மெயின் ரோட்டிற்கு வந்து அவ்வழியாக சென்ற வாகனங்கள் மூலம் கோவை அரசு மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். தடயவியல் மோப்பநாய் களத்தில் சம்பவம் குறித்து தகவல் அறிந்து சூலூர் போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். சம்பவ இடத்திலிருந்து அரிவாள் மற்றும் மது பாட்டில்கள் கைப்பற்றப்பட்டன. மேலும் தடயவியல் நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. கருத்தம்பட்டி டிஎஸ்பி தங்கராமன் மற்றும் அவரது தலைமையிலான போலீசார் அப்பகுதியில் சந்தேகப்படும்படியாக இருந்த சில நபர்களை பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.